Hi friends, welcome to Jayashree சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மக்ரோனியன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெஜிடேபிள் மக்ரோனியன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மக்ரோனி செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு ஒரு சொம்பளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த தண்ணி கூடவே ஒரு ஸ்பூன் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணி தண்ணி நல்லா இந்த பதத்துக்கு கொதிக்க விடுங்க. கொதித்த தண்ணியில் நான் ஒரு 2 கப் அளவுக்கு மக்ரோனியன் எடுத்திருக்கேன். அதையுமே போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு பேன் கொஞ்சம் ஹீட் ஆனவினே ஆயில் ஊற்றி, ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனவினே சோம்பு போட்டு அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையுமே போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூட கறிவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டு எல்லாம் வெங்காயம் கொஞ்சம் வதங்கினவினே தக்காளி ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன், அதையுமே போட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் வதங்கினவினே நான் வெஜிடேபிள்ஸ் ஆட் பண்ணுறேன். ஒரு கேரட் ஒரு கைப்பிடி, பீன்ஸ் ஒரு கைப்பிடி, கோஸ், கொடமிளகா, உங்கள்கிட்ட என்னென்ன வெஜிடேபிள்ஸ் இருக்கோ எல்லாமே ஆட் பண்ணி நல்லா ஸ்லோலியே வச்சு தண்ணிலாம் எதுவும் ஊற்றாமல் ஸ்லோலியே மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து கொஞ்சம் வதங்கும் பொழுதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன், அதையுமே போட்டு ஸ்லோவில் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு, காய்கறிக்கு தேவையான அளவு மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம மக்ரோனியன்லேயும் சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி நல்லா எல்லாம் ஒன்று பட நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்லோவில் வச்சு மூடிடுங்க. காயெலாம் அந்த ஸ்லோலியே வேகணும், தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மக்ரோனியன் அதையும் போட்டு நல்லா ஒன்று பட எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கரம் மசாலா ஒரு 2 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான மக்ரோனியன் ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.